என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இருபத்தி ஆறுல தேர்தல் வருது. இந்த மாசமே வந்து ஜூலை மாசம் எண்டுக்குள்ள வந்து மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. துணை முதலமைச்சர் அறிவிப்பு கொடுத்திருக்கிற சூழ்நிலை இப்போ வந்து வீடு வீடா விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பணிகள் தொடங்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. இதனுடைய நிலைப்பாடு என்ன? எல்லாருக்கும் கிடைச்சிருமா, இல்லாமல் நாம தான் போட போறாங்களா அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்ல காத்திருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா திறந்த தனத்துல தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டாங்க. தேர்தல் வாக்குறுதியில் மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பின ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா நகைக்கடன் திட்டம், மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகையில ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் விண்ணப்பங்களை கொடுத்து முடிச்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த திமுக அரசு ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு தான் இந்த பணம் வந்து இது வரைக்கும் கரண்ட் கிடைச்சிருக்கு. மூணு முறை முகாம் போட்டிருந்தாங்க. அந்த முகாம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சில ஆயிரங்கள் தான், பத்தாயிரம் ஐம்பதாயிரம் பேர் தான் சேர்த்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர் வெயிட்டிங்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால எடப்பாடி திரு பழனிசாமி சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் தமிழ்நாட்டுல. அப்போ வந்து தமிழ்நாடு மக்களை பார்த்து ஸ்ட்ரீட்ல ஷோல வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னதை செய்யல, மின்சாரத்தை வந்து மாசம் மாசம் ரீடிங் எடுக்குன்னு சொன்னார், கொடுக்கல. அதாவது தேர்தல் வாக்குறுதியில சொன்னபடி ஆஹ் அனைத்து மகளிருக்கும் வந்து உரிமை தொகை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இதுவரை செய்யல. கண்டிப்பா நீங்க வந்து ஆதரவு வந்து அதிமுக ஆதரவளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து வேண்டுதல் கைக்குப்பி வணக்கம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த முகாமும் வந்து எப்போ நடக்கும், எப்போ பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி இந்த மாசம் ஜூலை மாசம்னு சொல்லியிருந்தாங்க. பதினஞ்சாம் தேதியே பாஸ் ஆயிடுச்சு. ஸோ வீடு வீடா வந்து விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பணி தொடங்கும்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் வீடு வீடா விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பணி சொல்லி கிடைக்கல. என்ன காரணம்னு சொல்லிட்டு பல கட்டத்துல நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னாக்கா ஆஹ் மத்திய அரசுன்னு வரக்கூடிய தொகுப்பு நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம். இப்பவும் முதலமைச்சர் என்ன சொன்னாங்க, தகுதியுள்ள பெண்களுக்கு தகுதியுள்ள மகளிருக்கு குடும்ப உரிமை தொகை வந்து ஆஹ் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இப்போ வந்து பிரௌசிங் சென்டர் மூலமாகவும் திறப்பு திறக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வட்டார வழங்க அலுவலர் மூலமா, வட்டாட்சியர் அலுவலகம் மூலமா, ஆர்டிஓ அலுவலகம் மூலமா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலமா, உங்களுடைய வாக்குச்சாவடி மூலமாகவும் விண்ணப்பங்கள் கொடுக்கக்கூடிய பணி தொடங்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம வந்து குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு கண்டிப்பா நீங்க ஜெராக்ஸ் வச்சுங்க, வங்கி பாஸ் புத்தகத்தை கையில வச்சுங்க, ஆதாருடைய ஜெராக்ஸ் கையில வச்சுக்கோங்க, உங்களுடைய நிரந்தர மொபைல் என்ன நீங்க கையில வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆன்சர் வந்து இப்போதைக்கு வீடு வீடா வந்து வாக்காளர் சேர்ப்பு தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு அதாவது மெம்பர்ஷிப் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்திகள் வந்திருக்குது. தமிழ்நாடு முழுக்கவே வந்து கட்டாய கட்டாயப்படுத்தி அதிமுக காரங்களா இருந்தாலும் சரி, பாஜக காரங்களா இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, திமுக காரங்களா இருந்தாலும் சரி, அதாவது உறுப்பினர் சேர்க்கை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது இன்னும் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் இன்னும் கொடுக்கல. உங்களுடைய நிறைய புகார்கள் வந்த வண்ணமே இருக்குது டிடி சேனலுக்கு. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, முதலமைச்சர் சொன்னதை செய்வாரா? மக்களுக்கு வந்து இந்த விரிவு காலம் விரைவில் பிறக்கணும், தமிழ்நாடு மக்கள் சுபிட்சமா வரணும், சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றணும். வரக்கூடிய ஆண்டுல வந்து ஆயிரம் ரூபாங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாவும் தமிழ்நாடு அரசிடம் செய்தி வந்திருக்கிற அடிப்படையில உடனடியா இந்த ஆயிரம் ரூபாயாச்சும் கொடுக்கணும். ஏன்னா அவங்க தொடங்கி கிட்டத்தட்ட இருபது மாசத்துக்கு மேலாச்சு. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்காதவங்களுக்கு லாஸா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க, கோபத்துல இருக்காங்க தமிழ்நாடு மக்கள் அப்படிங்கிறத திமுக அரசுக்கு ஒரு கோரிக்கையா வச்சு உடனடியா அந்த விண்ணப்பத்தை வழங்கி அனைத்து மக்களுக்கும் வாகனம் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, வீடு இருக்கிறவங்க, அரசு ஊதியம் பெறுறவங்க, பென்ஷன் பண்றவங்க எல்லாத்துக்குமே இந்த பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு மக்களின் சார்பாக திமுக அரசுக்கு அன்போடு ஒரு கோரிக்கையா வச்சிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல வந்து கருத்தை தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.